I A S, I P S உள்ளிட்ட குடிமை பணிகளுக்கான யு பி எஸ் சி தேர்வு முடிவுகள் வெளியீடு. தமிழ்நாடு அரசின் நான் முதல்வன் திட்டத்தில் பயிற்சி பெற்ற மாணவர் மாநில அளவில் முதலிடம் பிடித்து சாதனை. கேரள ஆளுநருக்கு எதிரான வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் விசாரணை. தமிழ்நாடு ஆளுநருக்கு எதிரான வழக்கின் தீர்ப்பை சுட்டிக்காட்டி கேரள அரசு தரப்பு வழக்கறிஞர் வாதம். குஜராத் மாநிலத்தில் பயிற்சி விமானம் தீப்பற்றி எரிந்து குடியிருப்பு பகுதியில் விழுந்து விபத்து. விமானம் இரு துண்டுகளாக உடைந்ததில் விமானி உயிரிழப்பு. ஜம்மு காஷ்மீரில் பெய்து வரும் தொடர் மழையால் செனாப் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சலால் அணையில் தண்ணீர் திறப்பு. நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட இடங்களில் முதலமைச்சர் உமர் அப்துல்லா நேரில் ஆய்வு. மறைந்த போப் பிரான்சிஸ் உடலுக்கு வரும் சனிக்கிழமை இறுதிச் சடங்கு இந்திய நேரப்படி பகல் ஒன்று முப்பது மணியளவில் நடைபெறும் என கத்தோலிக்க திருச்சபை அறிவிப்பு. போப் பிரான்சிஸ் இறுதி அஞ்சலி நிகழ்ச்சியில் தமிழ்நாடு அரசின் சார்பில் அமைச்சர் சாமு நாசர், சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ இருதயராஜ் பங்கேற்பு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவு. ராஜஸ்தானில் உள்ள ஜெய்ப்பூர் ஆம்பர் கோட்டையை பார்வையிட்டார் அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸ். கலை நிகழ்ச்சிகளையும் குடும்பத்தினருடன் கண்டுகளிப்பு. பாவேந்தர் பாரதிதாசன் பிறந்த நாளை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்பது முதல் மே ஐந்தாம் தேதி வரை தமிழ் வார விழா கொண்டாடப்படும். தமிழ் மொழியில் சிறந்து விளங்கும் இளம் எழுத்தாளர் அல்லது கவிஞருக்கு பாரதிதாசன் இளம் படைப்பாளர் விருது வழங்கப்படும். சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. சென்னையில் உள்ள பாஜக மாநில அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம். ஒன்றிய அரசின் வக்பு திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி முழக்கம். குளிர்பானத்திற்கு மதசாயம் பூசி வெளியிட்ட வீடியோவை நீக்க உத்தரவு. பாபா ராம்தேவின் பேச்சு நீதிமன்ற மனசாட்சியை அதிர வைத்துள்ளது என டெல்லி உயர்நீதிமன்றம் கடும் கண்டனம்.
தொடர்ந்து ஆணவமாக பேசி வரும் சீமானுக்கு தேர்தலில் மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள். நடிகை விஜயலட்சுமி மீண்டும் பரபரப்பு வீடியோ வெளியீடு. டெல்லி அணிக்கு பதிலடி கொடுக்குமா லக்னோ? I P L தொடரில் இன்று பல பரீட்சை.